சவுக்கு சங்கருக்கு இன்றைக்கு பல பேர் ஆதரவாக வரமாட்டாங்க, வராம தயங்கி நிற்கிறாங்க அப்படின்னா அதுக்கு முழு காரணம் சவுக்கு சங்கர் தான். வாயால கெட்டவன் தான் சவுக்கு சங்கர். உண்மையிலே சொல்றேன், வாயால கெட்டவன் தான். நீ அநீதிக்கு எதிராக நின்றதே கிடையாது. சவுக்கு சங்கர் அநீதிக்கு எதிராக நின்னது கிடையாது. உன்னுடைய தனிப்பட்ட லாபத்திற்காக இன்னைக்கு திமுக எடுத்துட்டு இருக்க. இதே திமுக நீ எவ்வளோ ஜால்ரா அடிச்ச கடந்த காலங்களில் சவுக்கு சங்கருக்கு ஸ்டாண்ட் எடுக்கணும், அதெல்லாம் தேவையே கிடையாது நமக்கு. இந்த சம்பவத்தை நாம் கண்டிக்கிறோம். இரவோடு இரவா தூக்குறது, ஒருத்தன் அந்த அரசாங்கத்தை பார்த்து கேள்வி எழுப்புனா வந்து அவங்க கூட இருக்கக்கூடிய அச்சுறுத்துறது, இது வந்து மிகவும் தவறான ஒரு போக்கு. இதை நம்ம யாரும் ஏற்க போகிறது கிடையாது. இது நமக்கு நாளைக்கு நடக்கலாம். ஆனால் சவுக்கு சங்கர் இதே போல மற்றவர்கள் நடக்கிறப்ப நின்னியா நீ? நீங்க மட்டும் கேட்குற, எனக்கு யாருமே எனக்கு பேச மாட்டாங்க, எந்த ஊடகம் பேச மாட்டேங்க கேட்குறீல்ல, நீ எத்தனை எடுத்து பேசுன? நீ கிண்டலா அடிச்சிட்டு இருந்த, காவல்துறைக்கு ஆதரவு நின்றில்ல நீ, உனக்கு எப்பறம் நிற்பான்? அப்புறம்
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து இவ்வளவு சீக்கிரம் ஒப்பாரி வைக்கக்கூடிய நிலை வரும் அவருக்கு அப்படின்னு நம்ம யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டோம். ஒப்பாரி ஒப்பாரு ஒரு காலம் வரும், பொறுத்திருந்து பாருன்னு சொல்லியிருப்போம். தவிர இவ்வளவு சீக்கிரமா வந்து அவர் ஒப்பாரி வைப்பாருன்னு நம்ம யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டோம். அந்த அளவிற்கு சவுக்கு சங்கர் வந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காப்புல. ஏன் சவுக்கு சங்கர் அவர்கள் ஒப்பாரி வைக்கிறார்? என்ன தம்பி புரியலையே. சவுக்கு சங்கர் எல்லாத்தையும் கதற விடுவாப்லையே, திமுகவே கதற விடுவாப்லையே, என்னம்மா ஒப்பாரி ஒப்பாங்கிறீங்க? வைக்கிறாரு. எனக்காக யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. சவுக்கு மீடியாக்காக நம்ம எவ்வளவு பண்ணிட்டு இருக்கோம் முத்தலீஃப், யாரும் பேசவே மாட்டாங்க முத்தலீஃப் அப்படின்னு அவருக்கான ஸ்டைல்லையே சவுக்கு சங்கர் அவர்கள் ஒப்பாரி வைக்கிறாப்புல. எதனால சவுக்கு சங்கர் ஒப்பாரி வைக்கிறார் அப்படின்னா, சவுக்கு சங்கருக்கு கூட இருக்கக்கூடியவர்கள், அதாவது சவுக்கு மீடியாவில் வேலை செய்யக்கூடியவர்கள், சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பதிவு போடக்கூடியவர்கள், சமூக வலைதளத்தில் எல்லாரையுமே வந்து கட்டம் கட்டி காவல்துறை கைது செய்ய வந்து தீவிரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறதாக சவுக்கு சங்கர் குற்றச்சாட்டு வைக்கிறாப்புல. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதெல்லாம் சவுக்கு சங்கர் கிட்ட தான் நீங்கள் தெரியும். ஆனால் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தா இந்த விஷயத்தை சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்றது உண்மை இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அப்போ இதை பற்றியான சில விஷயங்கள் நம்ம பேசி ஆகணும். அதற்காக அந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க. 2 நாளைக்கு முன்னாடி சவுக்கு மீடியாவில் வேலை செய்யக்கூடிய சட்டக்கல்லூரி மாணவர் கார்த்திக்ங்கிற நபரை வந்து காவல்துறை கைது செஞ்சதாக ஒரு தகவல் வெளியாச்சு. அதை அந்த அந்த செய்தி நம்ம ஆய்வு செய்து பார்க்குறப்ப அது கைது செய்யல, கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சவுக்கு சங்கர் குற்றச்சாட்டு வச்சாப்புல. என்னன்னா, கைதுனா முறைப்படி சம்மன் கொடுத்து அவங்க மீது வந்து என்ன புகார் கொடுக்கப்பட்டிருக்கு எல்லா எதுவுமே சொல்லாம திடீர்னு வந்து கைது செஞ்சுட்டு போயிட்டாங்க, திடீர்னு வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க, கடத்தல் மாதிரி கைது செஞ்சிருக்க போறோம் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு தகவலும் தெரிவிக்கல, கடத்திட்டு போயிட்டாங்க காவல்துறை அப்படின்னு சவுக்கு சங்கர் வந்து குற்றச்சாட்டு வச்சாப்புல. இதை பத்தி யாருமே பேசல அப்படின்னு ஒப்பாரி வச்சுட்டு இருந்தாப்புல. யாருமே பேச மாட்டேங்கிறாங்க, யாருமே பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒப்பாரி வச்சுட்டு இருந்தாப்புல. என்னடா இப்படி ஒப்பாரி வச்சுட்டா இருக்குன்னு பார்த்தா அடுத்து கார்த்திகை மட்டும் தூக்கணும் பார்த்தியா பாஸ், அடுத்து உங்க கூட எல்லாத்தையும் தூக்குறோம் பாருன்னு சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக ட்வீட்டு பதிவு போடக்கூடிய, எக்ஸ்தலத்தில் பதிவு போடக்கூடிய வேல்முருகன் அப்படிங்கிற ஒரு நபரை அவரையும் வந்து கைது செஞ்சிருக்கிறதாக ஒரு தகவல் இன்னைக்கு. அடுத்தபடியாக லியோ சவுக்கு மீடியாவில் வேலை செய்யக்கூடிய லியோன்னு ஒரு நபர் உங்களுக்கு தெரியும். அந்த நபரை வந்து அவங்களுடைய தனிப்பட்ட அவருடைய காதலியோட பிரச்சனையா அதை வந்து ஒட்டு கேட்டு, உளவுத்துறை ஒட்டு கேட்டு அவருடைய காதலிட்ட கூப்பிட்டு பேசி இந்த மாதிரி நீங்கள் வந்து லியோ மேலே வந்து புகார் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் வந்து லியோவை கைது பண்ணணும், அதாவது சவுக்கு மீடியாவில் வேலை செய்யக்கூடிய எல்லாரையும் தூக்கணும். இதே போல் திருச்சியில் வந்து பார்ட் டைமாக வேலை செய்யக்கூடியவர்கள், சவுக்கு மீடியாவுக்கு பார்ட் டைமாக வந்து வேலை செய்யக்கூடியவர்கள் வந்து அங்கே அவங்களும் கூப்பிட்டு மிரட்டிருக்காங்களா. இந்த மாதிரிலாம் யார் சொல்றா? சவுக்கு சங்கர் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு இன்னைக்கு. அந்த அறிக்கையில எல்லாத்தையும் குறிப்பிட்டு சொல்லி இதற்கு பின்னாடி யார் இருக்கான்னா உதயநிதி ஸ்டாலின் இருக்காப்ல அப்படின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் மீது வந்து குற்றச்சாட்டை வச்சு சவுக்கு சங்கர் முடிக்கிறாப்ல. எங்களை நாங்கள் வந்து திமுக பார்த்து கடுமையாக கேள்வி எழுப்புறோம், உதயநிதி ஸ்டாலினை வந்து கடுமையாக விமர்சிக்கிறோம், அதனால தான் வந்து இந்த மாதிரி எங்கள் மீது வந்து அடக்குமுறைகள் ஏவப்படுது அப்படின்னு சவுக்கு சங்கர் சொல்றாப்ல. இப்போ என்னன்னா இந்த விஷயங்களெல்லாம் நம்ம எப்படி பார்க்கறதுனா நம்ம ஏற்க கிடையாது, நிச்சயமா ஏற்க கிடையாது. இப்போ ஒரு தனிநபர் யூடியூப் சேனல் நடத்துறாப்புல, இந்த ஆளும் அரசிற்கு எதிரான தொடர்ச்சியான பரப்புரை செஞ்சுட்டு இருக்காப்புல, பல கேள்விகள் எழுப்புறாப்புல, அவருடைய பேச்சு என்பது பல லட்சக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்க, அவருடைய பேச்சை பல லட்சக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்க. இந்த ஒரு காரணத்துக்காகவே அந்த நிறுவனத்தை குறி வச்சு அங்கே வேலை செய்யக்கூடிய எல்லாரையும் காலி பண்றது. இதுக்கு முன்னாடி சவுக்கு சங்கரை வந்து கைது பண்ணாங்க, உள்ள போயிட்டார், வெளியே வந்தார், மறுபடியும் எப்படி பேசுவார். அப்ப ஒருத்தருக்கு நெருக்கடி கொடுக்கணும் அப்படின்னா அவரை கைது பண்றத விட அவங்க கூட இருக்கக்கூடியவங்க வந்து கைது பண்ணி அவங்களுக்கு அச்சுறுத்தலை கொடுத்தா அடுத்து யார் சவுக்கு சங்கர் கூட வந்து ஒட்டுவா? ஒட்ட மாட்டாங்கல்ல. அப்ப அந்த மாதிரியான ஒரு நெருக்கடியை இந்த அதிகார வர்க்கம் சவுக்கு சங்கருக்கு கொடுக்குது. சவுக்கு மீடியாவில் வேலை செய்யக்கூடியவர்கள் வந்து எல்லாத்தையும் வந்து அச்சுறுத்தி கைது பண்ணிடுவோம், சிறைப்படுத்திடுவோம்ன்ற மாதிரியான ஒரு நெருக்கடியை கொடுக்குது. இதை நம்ம என்னைக்கு ஏற்க கிடையாது, கட்டாயமாக இதை வந்து நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். கூடுதலா தகவல் தெரியுமா, முத்தலீஃப்னு ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அந்த முத்தலீஃப் என்ன பதிவு போறாப்ல, நான் சவுக்கு மீடியால இருந்து விலகுறேங்கிற மாதிரியான ஒரு பதிவை போடுறாப்ல. அப்ப இதெல்லாம் நம்ம பாக்குறப்ப அச்சுறுத்தல் விட்டுருக்காங்க, நெருக்கடி கொடுத்துருக்காங்க. இதோடைய வெளிப்பாடாகத்தான் இத்தனை சம்பவங்கள் நடக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அப்ப இந்த இடத்துல நம்ம சவுக்கு சங்கருக்கு ஆதரவா நிக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சவுக்கு சங்கருக்கு ஆதரவா நிக்க நம்ம தேவை கிடையாது. இந்த சம்பவத்திற்கு இந்த மாதிரியான நடக்கக்கூடிய அடக்குமுறைகளுக்கு எதிராக நிற்போம். சவுக்கு சங்கருக்கு ஆதரவா நிக்கல, இந்த அடக்குமுறைக்கு எதிராக நிற்போம். ஆனா சவுக்கு சங்கர் நிற்பாரா? இதே அடக்குமுறை நாளைக்கு வேற யாருக்காச்சும் நடந்தா சவுக்கு சங்கர் நிற்பாரான்னு கேட்டீங்கன்னா நிற்க மாட்டாரு, சத்தியமா நிற்க மாட்டாரு. இதே போல தாங்க அண்ணன் சாட்டை துரைமுருகனுங்க காவல்துறை இரவோடு இரவா வந்து கைது செஞ்சுட்டு போனாங்க சாட்டை அலுவலகத்திலே வச்சு திருச்சியில. அப்போ வந்து யார் வாயை திறக்கலையே, கிண்டல் அடிச்சது நக்கல் அடிச்சது யாரு? இதே சவுக்கு சங்கர் தானே. எவ்வளவுக்கு எவ்வளோ கொச்சப்படுத்த முடியுமோ. எங்க ஒருத்தர் வேதனையில இருக்கான் அப்படின்னா அவனுக்கு நீ காசோ பணமோ உதவி எதுவும் சேர்த்த தேவையில்லை, நீ சும்மா இருந்தாலே போதும். ஆனா அவனுக்கு கூடுதலாக ப்ரெஷர் கொடுக்குறது, நீ உனக்கு தேவைடா, நீ பேசுற பேச்சுக்கு தான் வேணும்டா, கிண்டல் கேலி பண்ணி நக்கல் அடிச்சு கிண்டல் அடிச்சு எவ்வளவு பண்ணிருப்பான் சவுக்கு சங்கர். இப்ப நீ செஞ்சதாப்பா உன்னை திருப்பி செய்து, நீ வந்து இன்னொருத்தருடைய துன்பத்துல வந்து இன்பப்பட்ட, இப்ப உனக்கு துன்பம் வருது, ஊரே இன்பப்படுதுப்பா. இப்ப எல்லாருக்கும் என்ன தெரியுமா, இப்ப அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட இருந்து கூட ஒரு அறிக்கை வரல. அண்ணன் சீமான் அவர்கள் சாதாரண ஏதாவது ஒரு பையன் வந்து ட்விட்டர்ல ட்வீட் போட்டான், பதிவு போட்டான் அப்படின்னு அவனை கைது பண்ணா கூட அண்ணன் சீமான் அவர்கள் கண்டிப்பாங்க. யாரோ ஒரு நபராக இருந்தா கூட கண்டிப்பாங்க. ஆனா இந்த இடத்துல அண்ணன் சீமானுடைய அறிக்கை இப்போ வரைக்கும் வரல. இதுக்கப்புறம் வருமாங்கிறதுலாம் அது அண்ணனுடைய பண்பை பொறுத்தது. ஆனா இப்போ வரைக்கும் வரல. ஏன் வரலன்னா சவுக்கு சங்கருடைய செயல் அப்படி.
சவுக்கு சங்கருடைய செயல் அப்படி. கடந்த காலங்களில் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அண்ணன் சீமான் அவர்களை வந்து விமர்சித்து பேசுன இந்த சவுக்கு சங்கர், ஆனாலும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எதையுமே மனசில் வச்சுக்காம சவுக்கு சங்கருக்கு நடந்தது அநீதி, அவர் இப்படி கைதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கை விட்டாங்க. ஆனால் வெளியே வந்துக்கிட்டு இதே போல நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு அநீதி நடந்துச்சுங்க. நாம் தமிழ் கட்சியுடைய சின்னத்தை தேர்தல் ஆணையம் வந்து பிடுங்கி வேற ஒரு கட்சி கொடுத்ததுக்கு நீ அநீதிக்கு எதிராக நின்றியா? naam tamilar katchi நீ சொல்றபடி பார்த்தா கூட ஒரு பிள்ளைன்னு வச்சுக்கோமே, குற்றம் கிடையாது. ஆனா இவங்க தேர்தல் ஆணையம் விதிக்கக்கூடிய விதிமுறையின் அடிப்படையில் naam tamilar katchiக்கு தான் அந்த சின்னம் வந்திருக்கணும், விவசாய சின்னம். ஆனா கொடுக்காம வேற ஒரு கட்சிக்கு தூக்கி கொடுத்துட்டு உனக்கு சின்னத்தே பாதுகாக்க தெரியல, நீ என்னத்தை நீ அப்படின்னு நக்க அடிச்சா நீ சங்கு சவுக்கு மாதிரி ஒரு ஒரு கேவலமான பிறவை நீங்க பார்க்கவே முடியாதுங்க. சவுக்கு சங்கர் செஞ்சதுக்கு தான் அவன் கூட இருக்கக்கூடிய அனுபவிக்கிறான். இல்லை கட்சி வேற ஆரம்பிக்க போறாப்லையா, கட்சி ஆரம்பிக்கிற வரைக்கும் திமுக விட்டுட்டு இருக்கணும் உனைய. செய்யும், தூக்கம் தான் செய்யும், அடக்குமுறை செய்ய தான் செய்யும். சவுக்கு சங்கர் ஒரு நிலையான ஆள் கிடையாது. கேவலப்படுத்தி அவங்க இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறது ஒரு நிலைப்பாடுங்கிறதே சவுக்கு சங்கர் கிடையாதுங்க. இன்னைக்கு அதிமுக காரன் காசு கொடுத்தா அதிமுக எதிராக பேசுறது, திமுக காரன் காசு கொடுத்தா அதிமுக எதிராக பேசுறது, என்ன நிலைப்பாடு? அவங்க சொல்லிக்கிறோம் வைக்கம் இல்லாம ஒரே நிலைப்பாடே கிடையாது. உன்னை பெத்தவங்க ஒரு அம்மா அப்பா தானே, இந்த அம்மா அப்பா சரியில்லை மாத்திக்கிறியா? கொள்கைனா கொள்கைனா கொண்ட கொள்கையில் உறுதியாக நிற்பதான் நிலைப்பாடுங்கிறத. நிலைப்பாடே கிடையாதான். இவன் அதிகாரத்துக்கு வந்து அவனை விமர்சிக்கணும், தவறு எவன் பண்ணானோ அவனை விமர்சிக்கணுங்க, எதிர்க்கணுங்க, அவன் மறுக்க இல்லைங்க. ஆனால் இவன் அதிகாரத்துக்கு வந்து அவன்கிட்ட காசு வாங்கிட்டு இவனை விமர்சிப்போம், இவன் மாற்றி இவன்ட்டானா அவன் இவன்ட்ட காசு வாங்கிட்டு அவனை விமர்சிப்போம். இது கேவலமான பிழைப்பு இல்லையா? இதை செய்தவர் சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கருக்கு இன்றைக்கு பல பேர் ஆதரவாக வரமாட்டாங்க, வராம தயங்கி நிற்கிறாங்க அப்படின்னா அதுக்கு முழு காரணம் சவுக்கு சங்கர் தான். வாயால கெட்டவன் தான் சவுக்கு சங்கர். உண்மையிலே சொல்றா, வாயால கெட்டவன் தான். நீ அநீதிக்கு எதிராக நின்றதே கிடையாது. சவுக்கு சங்கர் அநீதிக்கு எதிராக நின்னது கிடையாது. உன்னுடைய தனிப்பட்ட லாபத்திற்காக இன்னைக்கு திமுக எடுத்துட்டு இருக்க. இதே திமுக நீ எவ்வளோ ஜால்ரா அடிச்ச கடந்த காலங்களில்? எப்படி இன்னைக்கு திமுக அதிமுக எடுத்து பேசணும், இதே வாய் இன்னைக்கு அதிமுக ஆதரிச்சு பேசிட்டு இருக்க. அப்ப கடந்த காலம் நாங்கள் செஞ்சதெல்லாம் சரியாயிருமா அதிமுக? சவுக்கு சங்கருக்கு ஸ்டாண்ட்ல எடுக்க முடியாது. இந்த சம்பவங்கிறது ஒரு அநீதி. இந்த அதிகார வர்க்கம் இப்படிதான் செய்யும். இந்த அதிகார வர்க்கத்துக்கு எவன் செயல்பட்டாலும் எதிராக செயல்பட்டாலும் இப்படிதான் தூக்கம். இதை புரிஞ்சுக்கங்க. வரக்கூடிய காலங்களில் வந்து எல்லாரும் தெளிவாக செயல்படுங்க, தெளிவாக செயல்படுங்க, அவ்வளோதான். சவுக்கு சங்கருக்கு ஸ்டாண்ட் எடுக்கணும் அதெல்லாம் தேவையே கிடையாது நமக்கு. இந்த சம்பவத்தை நாம் கண்டிக்கிறோம். இரவோடு இரவா தூக்குறது, ஒருத்தன் இந்த அரசாங்கத்தை பார்த்து கேள்வி எழுப்புனா வந்து அவங்க கூட இருக்கக்கூடிய அச்சுறுத்துறது, இது வந்து மிகவும் தவறான ஒரு போக்கு. இதை நம்ம யாரும் ஏற்க போகிறது கிடையாது. இது நமக்கு நாளைக்கு நடக்கலாம். ஆனால் சவுக்கு சங்கர் இதே போல மற்றவர்கள் நடக்கிறப்ப நின்னியா நீ? நீங்க மட்டும் கேட்குற, எனக்கு யாருமே எனக்கு பேச மாட்டாங்க, எந்த ஊடகம் பேச மாட்டேங்க கேட்கிறீல்ல, நீ எத்தனை எடுத்து பேசுன? நீ கிண்டலா அடிச்சிட்டு இருந்த, காவல்துறைக்கு ஆதரவு நின்றில்ல நீ, உனக்கு எப்பறம் நிற்பான்? அப்புறம் பார்த்துக்கங்க. ஒரு உலக இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்களை சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.